தமிழகம் முழுவதும் அதிகாலையிலேயே பழைய பொருட்களை எரித்தும் வீட்டு வாசலில் வண்ண கோலமிட்டும் பொதுமக்கள் Bhogi பண்டிகையை விமர்சையாக கொண்டாடினர். நமது முன்னோர்கள் Pongal திருநாளுக்கு முன் வீட்டில் உள்ள தேவையில்லாத பொருட்களை எரித்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் Bhogi பண்டிகையினை கொண்டாடி வந்துள்ளனர். அதன்படி தமிழகம் முழுவதும் Bhogi பண்டிகையை மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலையிலேயே பழைய பொருட்களை எரித்து Bhogi பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். பழைய எண்ணங்களையும் கசப்பான தருணங்களையும் வாழ்வில் மறக்க முடியாத நினைவுகளையும் தீயிட்டு கொளுத்தியதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். இளைஞர்கள் போதை பழக்கத்தில் இருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என கூறினர்.
மார்கழி கடைசி நாளும் Pongal திருநாளுக்கு முன்ன நாளும் வந்து Bhogi பண்டிகை வந்து கொண்டாடுறோம். தீயன வந்து எல்லாமே அழிஞ்சு நல் நல்ல எண்ணங்கள் வந்து வர்றதுக்கு இந்த Bhogi பண்டிகை கொண்டாடுறோம். பாய் இருக்கட்டும், துணி மணிகள், அதுக்கப்புறம் தொடப்பம் இதெல்லாம் போட்டு எரிச்சு நல்லது எல்லாமே இந்த வருஷம் நடக்கணும்னு சொல்லிட்டு Bhogi பண்டிகை வந்து கொண்டாடுறோம். ஆஹ் எல்லாருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பழசு எப்படி எரிக்கிறோம்னா, நமக்குள்ள இருக்க தீய எண்ணங்கள், கெடுதல்களான விஷயங்கள், அந்த பழசெல்லாம் தயவு செஞ்சு எல்லாருமே எரிச்சிருங்க. நல்ல எண்ணத்தை மட்டுமே விதையுங்க. போதைக்கு யாருமே அடிபணியாதீங்க. குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும், நம்ம தலைமுறை நம்ம வம்சங்கள் நல்லா இருக்கணும்னா எல்லா இளைஞர்களுக்கும் நான் வேண்டிக் கொள்றது என்னன்னா, நல்லபடியா இருங்க. குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஃபேமிலியை ஒரு சம்பாதிச்சு உலகத்துல ஒரு நல்ல பேர் வாங்கணும். அதுதான் ஒரு இளைஞனுக்கு எல்லாருக்குமே நல்லது. நல்லதே நடக்கட்டும். இந்த Pongal விழாவில் நல்லா பொங்கி எப்படி Pongal பொங்குதோ அந்த மாதிரி உங்க குடும்பமும் பொங்கி வழியட்டும்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
பழையன கழிதல் அப்படிங்கிறது என்னன்னா, பொருட்கள் மட்டுமல்ல, பழைய நினைவுகள், பழைய கற்பனைகள், பழைய எண்ணங்கள், பழைய சோகங்கள், பழைய நினைவுகள், பழைய சுகதுக்கங்கள் எல்லாத்தையும் இந்த நெருப்பில் எரிச்சிட்டு தை ஒன்றாகிய இந்த நாளில் புதிய வாழ்க்கையை தொடங்கணும். தை பிறந்தால் வழி பிறக்கும். அனைவருக்கும் தை திருநாளாகிய தமிழர் திருநாளாகிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Pongal பண்டிகை எதுக்காக கொண்டாடுறோம்? விவசாயிகள் நம்மளை வாழ வச்ச விவசாயிகள் நல்லா இருக்கணும், மா ஆடு மாடுகள் நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம கொண்டாடுறோம். அது எல்லோரும் நல்லபடியாக கும்பிடணும். எல்லாருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இதேபோன்று காஞ்சிபுரத்தில் ஆங்காங்கே பொதுமக்கள் தங்களது வீட்டு வாசலில் பழைய பொருட்களை எரித்து Bhogi பண்டிகையை கொண்டாடினர். அப்போது சிறுவர்கள் Bhogi மேளம் அடித்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து பெண்கள் வீட்டு வாசலில் வண்ண கோலமிட்டும் தீபம் ஏற்றி வழிபட்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுற்றுவட்டார பகுதிகளில் பழைய பொருட்களை வீட்டின் முன்பு எரித்து பொதுமக்கள் Bhogi பண்டிகையை விமர்சையாக கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, கிருஷ்ணாபுரம், சிறுகடம்பூர், விபிஎன் நகர், பீரங்கிமேடு உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாலையிலேயே வீட்டின் முன்பு பழைய பொருட்களை எரித்து பொதுமக்கள் Bhogi பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர், திருத்தணி, பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை, ஊத்துக்கோட்டை, ஆரம்பாக்கம், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மீஞ்சூர், சோழவரம், செங்குன்றம், தாமரைப்பாக்கம், வெள்ளவேடு உள்ளிட்ட பகுதிகளில் Bhogi பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. ஆந்திர மாநிலம் திருப்பதி ஏழுமலையான் கோயில் முன்பு Bhogi பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. ஏழுமலையான் கோயில் முன் விறகுகள் குவித்து வைக்கப்பட்ட நிலையில் அதன் மீது கற்பூரத்தை வைத்து அதிகாரிகள் தீ வைத்து Bhogi பண்டிகையை கொண்டாடினர்.
ఏం లేదు, కొంచెం పది నిమిషాలు, ఒక ఐదు నిమిషాలు అంతే.
దానికే చెప్పిన గింబల్ తీసుకో అని, నువ్వు వినవు నా మాట.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.